Palayamkottai நூற்றாண்டு மண்டபத்தில் build expo கண்காட்சி 2024 நடைபெற்றது. இதில் venuva டைல்ஸின் உரிமையாளர் திரு ராஜா தனது நிறுவனம் குறித்து எமது செய்தியாளருக்கு பேட்டியளித்துள்ளார். அந்த பேட்டியை இனி நாம் காண்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சின்னராஜா. venuva tiles மார்ட் அப்படின்ட்டு ஸ்ரீபுரத்தில் சென்ட்ரல் தேட்டர் ஆப்போசிட்டில் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு 2 பிரான்ச் இருக்குது. பைபாஸில் வடக்கு புறவழி சாலையில் இன்னொரு பிரான்ச் அப்கமிங் நான் நெக்ஸ்ட் மந்தில் ஓப்பன் பண்ணுறோம். திருச்செந்தூரில் ஒரு ஷோரூம் வச்சுருக்கிறோம். நாங்கள் வந்து நெல்சியாவும் பாய் பில்டர் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா 2024 இப்போ ஆகஸ்ட் 16 இந்த ஸ்டாலில் வந்து சில்வர் ஸ்பான்சர் போட்டிருக்கோம். இங்கே கட்டிடக்கலை கண்காட்சியில் வந்து நிறையா ஸ்டால்ஸ் இடம்பெற்றிருக்கு. இதை நீங்கள் எல்லோரும் மக்கள் வந்து இதை பார்த்து பயன்பெறணும். வீடு புதுசாக கட்டிகிட்டு இருக்கவங்க, இனிமேல் அப்கமிங் கட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லோரும் இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. நாங்கள் இதில் வந்து மோண்டா அப்படிங்கிற ஒரு சிமெட்ரிக்கல் பாலிமர் டைலு ப்ளஸ் வந்து லேட்டிகிரேட், அடுத்தாப்புல மோனியர்ன்ற பிராண்ட்ஸு, நாங்கள் நிறையா பிராண்ட்ஸ் இம்போர்ட்டட் பிராண்ட்ஸ் பண்ணுறோம் டைல்ஸு சானிட்டரி ஃபிட்டிங்ஸில். அதில் ஒரு சில சில இதுகளை காட்சிப்படுத்தியிருக்கோம். நீங்கள் எங்கள் ஸ்டோர்ஸ்க்கு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். நீங்கள் இந்த கட்டடக்கலை கண்காட்சியை வந்து எல்லோரும் பயன்படணும். எல்லோரும் பார்த்து என்ன இதோ சொல்லுங்கள் நல்லபடியாக. Thank you.